சாண்டா கிளாஸ் மற்றும் சின்ன பையன் பீட்டர். கிறிஸ்மஸ் நெருங்கும் நேரம். ஒரு சிறிய நகரில் பீட்டர் என்ற சிறுவன் தனது தாயுடன் வசித்து வந்தான். பீட்டர் மிகவும் நல்ல உள்ளம் கொண்டவன். ஆனால் அவனது குடும்பம் மிக ஃபக்கரமாக இருந்தது. அவனது தாய்க்கு பீட்டருக்கு புதிய கிறிஸ்மஸ் பரிசு கொடுக்க முடியவில்லை. ஒரு நாள் பீட்டர் தனது சின்ன ஜன்னலின் வழியாக வெளியே பார்த்தபோது மற்ற குழந்தைகள் அழகான பரிசுகளுடன் மகிழ்ச்சியாக இருந்ததை கவனித்தான். அவனது இதயம் கனிந்தது. ஆனால் தன் தாயின் நிலையை புரிந்து கொண்டு, என் பரிசு எதுவாக இருந்தாலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று மனதில் நினைத்துக் கொண்டான். அந்த இரவு பீட்டர் தூங்கியபோது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சாண்டா கிளாஸ் நேரடியாக பீட்டரின் வீட்டிற்கு வந்தார். சாண்டா, பீட்டர், நீ நல்ல உள்ளம் கொண்ட சிறுவன், உனக்கு உன்னதமான பரிசு தேவை என்று கூறி அவனுக்கு ஒரு சிறிய பொம்மை மற்றும் ஒரு புத்தகம் கொடுத்தார். பீட்டர் எழுந்து பார்த்து மகிழ்ச்சியுடன் தன் தாயிடம் கூறினான், அம்மா, சாண்டா என்னை மறக்கவில்லை என்று. அந்த புத்தகத்தில், தன்னுடைய உள்ளத்தின் நன்மையை எப்போதும் பாதுகாத்துக்கொள், அதுவே உன் வாழ்க்கையின் பெரிய செல்வம் என்று எழுதப்பட்டிருந்தது. கதை நற்சிந்தனை: நம்பிக்கை மற்றும் நன்றியுணர்வு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உருவாக்கும். சிறியவை கூட பெரிய மகிழ்ச்சியைத் தரும் என்பதைக் கவனியுங்கள்.